கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து தாக்கப்படுவதும் கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு இன்ப சுற்றுலா வந்தவர்களை வழிமறைத்து அப்பகுதி இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள்தான் இவை.
போலீஸ்காரங்க யாராவது இருந்தா தானே போக முடியும். இங்க இருந்து வெளியே போனாலே அடிக்கிறாங்களே.
மலைகளின் இளவரசி என போற்றப்படும் கொடைக்கானலில் பண்டிகை கால விடுமுறை நாட்கள் மட்டுமல்லாமல் வார இறுதி நாட்களிலும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து இயற்கையின் அழகை ரசித்து செல்வது வழக்கம். ஆனால் சமீப காலமாக இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அப்பகுதி இளைஞர்கள் அச்சுறுத்தலாக மாறியுள்ளனர். அதற்கு தற்போது நடந்த இந்த தகராறே சாட்சி.
ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம், நீங்க போங்க, உள்ள போங்க. யாரும் உங்களை எதுவுமே பண்ணல, யாரும் உங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க. வண்டி ஸ்டேஷன் நான் உங்களை யாரும் அடிக்கலாம் இல்ல, நீ ஸ்டேஷன்.
சம்பவத்தன்று வார விடுமுறையை கொண்டாட திருச்சியிலிருந்து கொடைக்கானலுக்கு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வாகனத்தில் வந்துள்ளனர். அப்போது கொடைக்கானல் மலைச்சாலையில் காரில் சென்றவாறே அங்கிருக்கும் இயற்கையின் அழகை ரசித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்களுக்கு பின்னால் வந்த உள்ளூர் வாசிகளின் வாகனங்கள் முந்தி செல்ல முடியாமல் மெதுவாக செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் சுற்றுலா பயணிகளின் வாகனத்தை உள்ளூர் இளைஞர்கள் முந்தி செல்ல முற்பட்ட போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. சுற்றுலா பயணிகளின் வாகனம் பெருமாள் மலைப்பகுதி அருகே சென்றபோது திடீரென வாகனத்தை வழிமறைத்த சில உள்ளூர் இளைஞர்கள் பின்னால் வந்த உள்ளூர் வாகன ஓட்டிக்கு ஆதரவாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து காரின் முகப்பு கண்ணாடியை உடைத்ததுடன் குழந்தையுடன் வந்திருந்த பெண் உட்பட சிலரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. ஏதாவது அசம்பாவிதம் நடப்பதற்கு முன் இடத்தை விட்டு சென்றுவிட வேண்டும் என நினைத்த சுற்றுலா பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்களிடம் மன்னித்து விடுங்கள் என கெஞ்சி கேட்டதை அடுத்து அப்பகுதியில் நின்றிருந்த உள்ளூர்வாசிகள் சமாதானம் பேசி சுற்றுலா பயணிகளை காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
போலீஸ்காரங்க யாராவது இருந்தா தானே போக முடியும். இங்க இருந்து வெளியே போனாலே அடிக்கிறாங்களே.
யாரும் அடிக்க மாட்டாங்க, நீ வண்டி எடு சாமி.
கொடைக்கானல் இருந்து வராங்க.
ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம், நீங்க போங்க, உள்ள போங்க. யாரும் உங்களை எதுவுமே பண்ணல.
யாரும் உங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க.
இதேபோல கடந்த மே மாதம் 26ஆம் தேதி கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்திருந்த பயணியின் கார் கண்ணாடியையும் சைடு மிரரையும் பெருமாள் மலைப்பகுதியில் இருந்த கடையின் உரிமையாளர் அடித்து உடைத்து சேதப்படுத்தியிருந்த சம்பவமும் அரங்கேறியிருந்தது. இந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் மீது உள்ளூர் இளைஞர்கள் தகராறில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதால் சுற்றுலா பயணிகளுக்கு தகுந்த பாதுகாப்பையும் வழிநடத்துதலையும் கொடைக்கானல் மக்கள்தான் வழங்க வேண்டும் என கொடைக்கானல் டிஎஸ்பி மதுமதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் சுற்றுலா பயணிகளிடம் தகராறில் ஈடுபடுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார்.
முழுவதுமாவே நம்ம டூரிஸ்டை நம்பி இருக்கக்கூடிய இடம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல வெளியிருந்து வரக்கூடிய மக்களை நம்ம எந்த அளவுக்கு ரிசீவ் பண்றோம் அப்படிங்கறதுல தான் இருக்கு. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத இடத்துல ஓரமா வந்து வண்டியை நிறுத்தணும். அங்க இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்களும் தான் இடத்துல இடம் இருக்குன்னா அவங்கள அலோவ் பண்ணுங்க. உங்க கடையில வாங்குறாங்க வாங்கலங்கிறத வந்து பொருட்படுத்தாமல அவங்களையும் மதிச்சு நடந்துக்கோங்கிறத வந்து நாங்க தெரியப்படுத்துறோம்.
கொடைக்கானல் பெருமாள் மலை பகுதியில் தொடரும் அத்துமீறல் சம்பவங்களால் அப்பகுதிக்கு செல்வதற்கு சுற்றுலா பயணிகள் பெரிதும் அச்சமடைந்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக எழுந்துள்ளது.